ஜனவரி 1 பிற்பகல் 1:30 மணிக்கு நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் புத்தம் புதிய திரைப்படம் நமது Kalaignar தொலைக்காட்சியில்.
மேடம்,
யாருங்க?
அசோக் சார் இருக்காங்களா?
சின்னையாவா? உள்ளதான் இருக்காரு, வாங்க.
ஆ
சின்னையா, சின்னையா, உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காங்க. அத்தை, மாமா, சின்னையா, பாத்து. சின்னையா வாங்க.
யார் வந்திருக்கா?
சார், சாம்பவி மேடம் சொல்லி DNA டெஸ்ட்டுக்கு பிளட் சாம்பிள் எடுக்க வந்திருக்கேன் சார்.
What? என்ன சொல்றீங்க?
அசோக், யார் இவரு?
பெரியப்பா,
எதுக்காக வந்திருக்காரு?
DNA டெஸ்டுக்காக பிளட் சாம்பிள் எடுக்க வந்திருக்கிறதா சொல்றாரு. சார், உங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து அபினவ்னு ஒருத்தர் வந்து பிளட் சாம்பிள் எடுத்துட்டு போயிட்டாரு. இப்ப திரும்ப எதுக்காக வந்திருக்கீங்க?
எங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்தா?
ஆமா.
அதுக்கு வாய்ப்பே இல்லை சார். எங்க ஹாஸ்பிட்டல் சார்பா பிளட் சாம்பிள் எடுக்க நான் தான் வருவேன் சார். மேடம் இப்பதான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நான் ஒரு கேம்புக்கு போயிருந்தேன், வர்றதுக்கு லேட் ஆயிருச்சு சார். அதனால தான் இப்போ வர்றேன்.
அப்போ முன்ன வந்தவரு உங்க ஹாஸ்பிட்டல் ஐடி கார்டு காமிச்சாரே.
எங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து என்ன தவிர வேற யாரும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை மேடம். அதுவும் இல்லாம அபினவ்னு யாரும் எங்க ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்கல.
உங்க பேர் என்ன?
நான் பாஸ்கர் சார்.
ஒரு நிமிஷம், நான் சாம்பவி மேடத்துக்கே கால் பண்ணி கேட்கிறேன்.
சரிங்க sir.
Hey Sri, call Shambhavi.
ஜனவரி 11 பிற்பகல் 1:30 மணிக்கு இட்லி கடை சூப்பர் ஹிட் திரைப்படம்.